அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது மாசி மாதமாக இருக்கிறதுனால மாசி கயிறு பாசி படியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் சுமங்கலி பெண்கள் தங்களுடைய தாலி சரடை மாற்றிக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படிங்கும்போது நான் குறிப்பிட்ட நாட்கள் மற்றும் நேரங்கள் வந்து குறித்து தனியாக ஒரு பதிவில் வந்து சொல்லியிருக்கிறேங்க. அதை பார்த்து எந்த நாள் உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த நாட்களில் தேவைப்பட்டால் உங்களுடைய பழைய தாலி கயிறை மாற்றிட்டு புதுசாக வந்துட்டு நீங்கள் கட்டிக்கோங்க. ஏன்னா இந்த மாதத்தில் மாற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்ததா இந்த மாதத்திற்குண்டான அபிஜித் நேரம் எப்போ வருது, எப்போ தொடங்குது, எப்போ முடியுது, அந்த குறிப்பிட்ட இருபத்தி நாலு நிமிடங்களுக்குள்ள எந்த மாதிரி நம்மளுடைய கோரிக்கையை முன் வச்சோம்னா அது நடக்கும் என்பது குறித்தும் ஒரு தனி பதிவு வந்து கொடுத்துருக்குறேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். ஒரு சில நாட்கள் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே நமக்கு அற்புதமான சேர்க்கை கொண்ட நாட்களாக வந்து அமைஞ்சிரும். சாதாரணமான நாட்களில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு மற்றும் பரிகாரங்களை காட்டிலும் அந்த விசேஷமான நாட்களில் செய்யும்போது நமக்கு உடனே வந்துட்டு பலன் கொடுத்துரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு விசேஷமான சேர்க்கை கொண்ட நாளாக தான் இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு அப்படி என்ன விசேஷம் அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிப்ரவரி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி, மாசி மாதத்தின் பதினொன்றாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று காலை பதினோரு மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள்ல இருந்து நமக்கு மாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியானது தொடங்குது. இந்த ஏகாதசி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய பதினொன்னாவது திதி. இந்த பதினொன்று அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய தேதியில இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த தேதியும் திதியினுடைய எண்ணிக்கையும், அதாவது திதி வந்து எந்த இடத்துல வருது அப்படிங்கிறதும் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளை எடுத்துக்கிட்டு இந்த நாளில் அசைவம் நீங்கள் எதுவும் செய்யாமல் இருந்தீங்கங்கும்போது வழிபாடு செய்யலாம். அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்க அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இது செஞ்சால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபரிமிதமான செல்வ வளம் வந்து ஏற்படும். ஏன்னா இந்த ஏகாதசி திதிங்கிறதே பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள் தான். பெருமாளினுடைய மார்பில் வாசம் செய்யக்கூடியவங்க தான் மகாலட்சுமி தாயார். பெருமாள் வழிபாடு யார் ஒருத்தங்க செய்கிறாங்களோ அவங்க வீட்டுக்கு கூப்பிடாமலேயே அன்னை மகாலட்சுமி வந்து நித்தியவாசம் செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால யாருக்கெல்லாம் பண தேவை இருக்குதோ, எங்கள் வீட்டில் பணம் வந்து பெருகிட்டே இருக்கணும், செல்வ வளம் அதிகரிக்கணும், பர்ஸில் பணம் இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு நிரம்பி வழியணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத, அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்னைக்கு எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஞாயிற்றுக்கிழமைனாவே ராகு காலம் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரம், அந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டாம். அடுத்தது யமகண்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பதுக்கு இடையே உள்ள நேரம், அதையும் வந்துட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மற்ற எல்லா நேரத்துலையும் இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் வந்து விதைகள் எல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல நிலையில் இருக்கக்கூடியதாக நீங்கள் எடுத்துக்கணும். இந்த ஏலக்காய் பண வசியத்துக்கு அதிகப்படியாக உதவி செய்யக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். இவை தாண்டி மகாலட்சுமி தாயாருக்கும் மகா விஷ்ணுவிற்கும், அதாவது பெருமாளுக்கும் ரொம்ப ரொம்ப பிரியமான பொருள் அப்படின்னும் இந்த ஏலக்காய் வந்து சொல்லலாம். இதை நீங்கள் ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அடுத்தது பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ரூபாய் நோட்டு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ரூபாய் நோட்டுன்னா நீங்கள் ஒரு பத்து ரூபாய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். காசாக எடுத்துக்கிறீங்க அப்படிங்கும்போது ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய் நாணயம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கணும். பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி இதை சுத்தமான தண்ணியில் கழுவி ஒரு காட்டன் கிளாத் வச்சு நீங்கள் தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. ஏன்னா இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறதும் அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கும். மேலும் பெருமாளுக்கு உரிய திதி மற்றும் நாட்கள்லாம் வரும்போது நம்ம பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தினோம்னா நமக்கு திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் ராஜயோகம் உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இதை நீங்கள் ஒரு சிறு துண்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு கிழக்கு பக்கமோ அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ உட்காந்துட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இந்த சிம்பலானது வசுதா சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏகாதசி திதி வந்துச்சுனாவே இந்த சிம்பலை வச்சு நம்ம சேனலில் ஒரு பரிகாரம் வந்து சொல்லிடுவோம். ஏன்னா வாசுதேவருக்குரிய வசுதா சிம்பல் இது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் பார்த்து பொறுமையாக அந்த பேப்பரில் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது வரையறதுக்கும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். Swastik சிம்பல் மாதிரி போட்டுட்டு மேலே வந்துட்டு வளைவாக நீங்கள் வளைச்சி விட்டுறணும். உள்ளே பார்த்தீங்கன்னா சக்கரம் போன்ற அமைப்பு வந்து இருக்கும். இது வந்து பணத்தை எந்த அளவுக்கு வேகமாக கொண்டு வந்து சேர்க்குமோ அந்த அளவுக்கு வேகமாக நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதையும் நீங்கள் பார்த்து வரைஞ்சிக்கோங்க. இதில் மொத்தம் நாலு சக்கரம் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நான்கு திசைகள்ல இருந்தும் நமக்கு இருக்கக்கூடிய பண தடைகளை விலக்கி பண வரவு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு அர்த்தம். பார்த்து பொறுமையாக வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக இந்த ஏலக்காய் இருக்குது இல்லையா, இந்த ஏலக்காயில் பெருமாளுடைய எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க.
இந்த நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணி என்ன கேட்டாலும் வந்து உங்களுக்கு அது நிச்சயம் வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிறத இந்த ஏலக்காயில் வந்துட்டு எழுதிக்கோங்க. அடுத்ததாக இந்த ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இதில் வந்துட்டு முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இது போடாமே நம்ம வைக்கலாம், இருந்தாலும் இது போட்டு வைக்கும்போது இன்னும் நமக்கு பவர் ஜாஸ்தியாக கிடைக்கும். அதனால் இதையும் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இது எல்லாத்தையும் எனர்ஜைஸ் பண்ணணும். எனர்ஜைஸ் பண்ணும்போது நம்மளுடைய முதுகுத்தண்டை நேராக வச்சுட்டு ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்க்கணும். இதன் மூலமாக ஒரு சூடு வந்து பரவும். அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த பேப்பரை வந்து வச்சுக்கோங்க. இதில் வரைஞ்சி வச்ச சிம்பிளானது வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து வைங்க. அதுக்கு மேலே அந்த ஒரு ஏலக்காய் இருந்துச்சு இல்லையா, இந்த ஏலக்காயை வந்துட்டு வச்சுக்கோங்க. கூடவே அந்த பச்சை கற்பூரம் இருந்தது பாருங்கள், அதையும் வந்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுடைய கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இப்படி கற்பனை பண்ணி பார்க்கறதுக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா, நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், நான்கு திசையிலிருந்தும் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், நான்கு திசையிலிருந்தும் தடையில்லாமல் பணம் என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது, என்னிடம் பணம் நிரம்பி வழிகிறது, எனது பர்சில் பணம் நிரம்பி வழிகிறது, என்னிடம் பணம் தேவைக்கு அதிகமாகவே இருக்கிறது. இந்த மாதிரி பணம் உங்ககிட்ட இருந்தால் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அதை வந்து நீங்கள் வார்த்தையால் சொல்லணும். இதுக்கு பேர் வந்து மணி அஃபர்மேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இந்த பேப்பர், இந்த பொருட்கள் இது எல்லாத்தையுமே உங்களுடைய பீரோவில் வந்து வச்சுக்கலாம், அல்லது ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம், அல்லது பர்ஸில் வச்சுக்கலாம். ஏற்கனவே இந்த சிம்பிளை பயன்படுத்தி நீங்கள் ஏதாவது பரிகாரம் நம்ம சேனல் பார்த்து செஞ்சுருந்தீங்க அப்படிங்கும்போது இன்றைக்கி அந்த பழைய வசுதா சிம்பிளை கூட நீங்கள் தூக்கி போட்டுட்டு இதை புதுசை வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேப்பர் வந்து இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து இந்த பேப்பர் வந்துட்டு நீங்கள் எங்கேயாவது கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இந்த ஏலக்காயும் வந்துட்டு நீங்கள் தூக்கி போட்டுடலாம். பச்சை கற்பூரம் காற்றுல வந்து கரைஞ்சி போயிருக்கும். இது கூட வச்ச அந்த காசை நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நாளில் சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.